Welcome to Manjula life ஸ்டைலுங்க. இன்றைக்கி நம்ம சுண்டல் குழம்பு வைக்க போகிறோங்க. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். பாருங்கள், அதுக்கு ஒரு நூறு நூற்றம்பது கிராம் நான் சுண்டல் வாங்கி நைட்டை ஊற வச்சுட்டேன். பாருங்கள், இந்தமாரி ஊற வச்சு நல்லா வச்சுருக்கேன். இதுக்கு இந்த குழம்புக்கு தேவையான காயில் வந்து ரெண்டு முருங்கைக்காய், ரெண்டு மூணு உருளைக்கிழங்கு அரிஞ்சு வச்சுருக்கேங்க, மூணு தக்காளி, தாளிப்பதற்கு பாருங்கள் பெரிய வெங்காயம் ரெண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன், மல்லி கருவேப்பிலை, ஆயிலு. இந்த குழம்புக்கு மசாலா அரைக்கிறதுக்கு வந்து நான் சின்ன வெங்காயம் ஒரு இருபது உளிச்சு வச்சுருக்கேங்க, ரெண்டு கட்டி பூண்டு உளிச்சு வச்சுருக்கேங்க, ஒரு கால் முடி தேங்காங்க, ஒரு நெல்லிக்காய், ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளிங்க. மசாலுக்கு வந்து பாருங்கள், நான் வந்து வீட்டில் அரைச்ச கறி மசால் தூள் இந்த கப்பில் ஒரு கப்புங்க, சின்ன கப்பில். இது ஒரு மூணு நாலு ஸ்பூன் வருங்க. ரெண்டு ஸ்பூன் வரமிளகாத்தூளுங்க. ஏன்னா இது வந்து காரம் இருக்காது, அதனால நான் ரெண்டு ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டுட்டேன். மஞ்சத்தூளுங்க, தேவையான அளவு உப்புங்க, தாளிப்பதற்கு கடுகு உளுத்தம் பருப்புங்க, ஆயில் தேவையான அளவு. இப்போ நான் வந்து உருளைக்கிழங்கு முருங்கைக்காயும் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இதில் கத்திரிக்காய் சேர்த்திக்கலாம், நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் மாங்காய் கூட போடலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் சுண்டல் போட்டு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டிருக்கேங்க. இப்போ நம்ம குழம்புக்கு மசாலா பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வடிச்சிட்டு வச்சுட்டேன், காஞ்சிருச்சுங்க. இப்போ நாம் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். இந்தமாரி நீங்கள் அரைச்சி வச்சிங்கன்னா குழம்பு கொஞ்சம் நிறையாவும் ஆகும், நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நான் வெங்காயம் போட்டுக்கிறேங்க. பெரிய வெங்காயம் போடாதீங்க, கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டு வைங்க, நல்லாயிருக்கும். பூண்டு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் நல்லா வணங்கட்டுங்க. வணங்கினா தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம மல்லித்தூளை சேர்த்திக்கலாங்க. இந்த மல்லித்தூளை சேர்த்திக்கலாம். காரத்துக்கு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனுங்க, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க.
இந்த தேங்காய் போட்டுக்கலாங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம ஆற வச்சு அரைச்சிக்குவோம். பாருங்கள், இப்போ நம்ம வறுத்து வச்சோம்ல எல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம மிக்சிக்குள்ளே போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா மைய அரைச்சிருவோங்க. பருபருன்னு அரைக்க வேண்டாம், நல்லா மைய அரைச்சிருவோம். அரைச்சிட்டோம்னா தான் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டுறோம். போட்டுங்க. இப்போ நான் அரைச்சிட்டு காமிக்கிறேங்க. பாருங்கள், நல்லா மைய அரைச்சாச்சு. இப்போ நம்ம காய் சுண்டல் எல்லாம் போட்டு இப்போ குழம்பு கூட்டி வச்சிடலாங்க. இந்தமாரி அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா குழம்பு சுண்டல் பாருங்கள். இப்போ இதெல்லாம் போட்டுடலாம். பாருங்க, இப்போ நான் பாருங்கள் இந்த சுண்டல் போட்டுக்கிறேன். இது காயோடவே நல்லா வெந்துருங்க. நல்லா ஊறுனதுனால காயோட வெந்துடும். நம்ம தனியாக வேக வைக்க வேண்டியதில் போட்டுக்கலாம். காயை கழுவி அரிஞ்சு வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம அதை கூட குழம்பு கூட சேர்த்திக்கலாம். நம்ம வச்சுக்கலாங்க. ஒரு மூடியை போட்டு மூடிடுவோங்க. ஒரு கால் மணி நேரம் வேகட்டுங்க. காய் சுண்டல் எல்லாம் நல்லா வேகட்டுங்க. நம்ம மூடி வச்சிடலாங்க. குழம்பு தாளிச்சிடலாங்க. இப்போ அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு எண்ணெய் காஞ்சிச்சுங்க. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் கடுகுங்க. கடுகு பொரிஞ்சிச்சுங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. நான் ஒரு ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. பாருங்க, இப்போ வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த ஒரு தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா வணங்கிட்டுங்க.
இந்தமாரி நீங்கள் சுண்டல் போட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு குழம்பு வச்சிங்கன்னா சாப்பாடு நீங்கள் சப்பாத்தி கூட தொட்டுக்கலாம். நீங்கள் கோதுமை தோசை சுட்டு சாப்பிட்டீங்கன்னா தொட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த குழம்புக்கு அந்த கோதுமை தோசை அருமையாக இருக்குங்க. இந்தமாரி நீங்கள் செஞ்சு பாருங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா காய் நல்லா இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. பாருங்க, ஒரு நிமிஷம் பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த வணக்கி வச்சு தான் நம்ம இதுக்குள்ள போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம காய் வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம புளி எடுத்து கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை ஊற்றிக்கலாம். சக்கையை புளிஞ்சிருவாங்க. இப்போ நம்ம இதை ஒரு கொதி விட்டு இறக்கலாம். புளி வாசம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இறக்கிடலாங்க. இப்போ இது உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குங்க. கரெக்டாக இருக்குது. நம்ம இதை மூடி வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம புளி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சிட்டோம். பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாங்க, போதுங்க. இந்த மாரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு, வச்சாச்சு. பாருங்கள், இது வந்து சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, கோதுமை தோசை இதுக்கு எல்லாமே நல்லா இருக்குங்க. நீங்களும் இந்த மாரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.